வணக்கம். 01/7/2025 செல்வி சசிகுமார் தேயஸ்வினி அவர்களின் 5வது பிறந்த நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்கு சுவிஸ் நாட்டில் வசிக்கும் அவரது அப்பா திரு இராசரத்தினம் சசிகுமார், அவரது அம்மா திருமதி ஐயந்தினி சசிகுமார் அவர்கள் 100 சுவிஸ் பிராங்கு அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள். தேயஸ்வினியின் குரல் இந்த பூமியில் ஒலித்த நாள் இன்று. உன் கண்கள் இந்த பூமியின் ஒளியை பார்த்த நாள் இன்று. உன் அம்மாவிற்கு தாய் என்ற மதிப்பு கிடைத்த நாள் இன்று. உன் அப்பாவிற்கு தந்தை என்ற பெருமை கிடைத்த நாள் இன்று. இந்த நாளை இத்தனை அழகு சேர்த்து பிறந்த எங்கள் அன்பிற்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகல் கிளை. நன்றி.
அன்பு செல்வமாய் பிறந்தாய், எங்கள் அகத்தில் மகிழ்வை விதைத்தாய்.
என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம், என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம் உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம், உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம்.
பெற்றோராக எமை.
எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள். எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மேலும் எமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.